ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் ஆர்கே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வச்சுருக்க கத்தரி செடிக்கு வந்து களை எடுக்கிறது தாங்க பார்க்க போகிறோம். விவசாயம் செய்கிறது அவ்வளோ ஈஸி இல்லைங்கிறது இதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. ஏன் இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த கத்திரி செடிக்கு இதோட மூணாவது திருப்பு நான் வந்து களை எடுக்கிறேன். ஏன்னா களை எடுக்க எடுக்க வந்து கத்திரி செடி வளருதோ இல்லையோங்க, நான் அந்த சைடு இருக்க வந்து புல் வந்து வளர்ந்து கத்திரி செடியை வந்து மே இது பண்ண விடாமல் அது அடைச்சி போய் நின்றுக்குது. அதனால தான் இன்றைக்கி எப்படியாவது ஃபுல்லாகவே எடுத்து விட்ருவோம், இது லாஸ்ட்டு களையாக இருக்கட்டுன்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்கோம். ஓவராகவே புல் வளருது. ஏன்னா தண்ணி சுற்றி விட்றனாலயா இல்லை வேறு இன்னும் க இதான்னு தெரில, உரசத்து அதிகமாக இருக்கிறனாலயாங்கிறது தெரியல. செம்மண் காட்டு கூட அந்த அளவுக்கு விழாதீங்க. ஆனால் வண்டல் மண் தரைக்கு புல் முளைச்சிட்டே இருக்குது. நானும் அதை பிடுங்கி வெளியே எடுத்து போட்டு தான் பார்க்கேன். இருந்தாலும் அடுத்தது வந்து கண்டினியூஸ் ஆகிட்டே இருக்குது. காலையிலேருந்து வெயில் வேறு ஓவருங்க. அடிக்கிற வெயிலுக்கு மேலேருந்துலாம் ஊ தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிட்டு தண்ணியும் குடிக்க குடிக்க போயிட்டே இருக்குது. அந்தளவுக்கு வெயில் அடிக்குது. காலையிலேருந்து வந்து மூணு லைன் தான் முடிஞ்சிருக்கு. நானும் என் தம்பியும் வந்திருந்தோம். வந்தால் நான் களை எடுத்துகிட்ருக்கேன். என் தம்பி அந்த பக்கமாக ஒரு வட்டாவில் எடுத்து, அண்ணா நான் உரத்த வைக்கிறேன்னா, அப்போ வைடா அப்படின்னோடனே வச்சிட்ருக்கான். இருந்து ஒரு லைன் நான் வச்சு முடிக்கிறதுக்குள்ளே அண்ணே மூச்சு வாங்குதுண்ணே அப்படிங்கான். அப்போ இந்த ஒரு லைனை வச்சு முடிச்சுட்டு போண்டா, நாளைக்கு வச்சுக்கலான்னு சொல்லி இன்னையோட இந்த எண்டு கேப்பை போடலான்னு சொல்லி போட்டுட்ருக்கோம். இன்னொரு மூணு நாலு செடி தான் நிற்கிது. போட்டோடனே இன்னொரு இது இருக்குது, நான் இப்போ காட்டுறேன் இன்னும் கொஞ்சம் நேரத்தில். ஏன்னா வெயில் ஓவராக இருக்கா, அதனால் நம்ம தோட்டத்தில் வந்து தேங்காய் பறிக்க வந்திருந்தாங்க. அவங்கள்ட்ட சொல்லியிருந்தேன், அண்ணா தேங்காய் பறிக்கிறப்போ இலை நொங்கு இருக்குதுண்ணே, அதை வெட்டி போட்டுருங்க அப்படின்ட்டு இருந்தேன். அவங்களும் வெட்டி போட்டுருக்காங்க. போய் பார்த்துட்டு அதை போய் அடுத்ததில் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். என் தம்பி எடுத்துட்டானே, இது பனங்காண்ணே அப்படிங்கான். இல்லைடா பனங்காய் இல்லை, இது நொங்கு தான் அப்படிங்கிறேன். பார்ப்போமே என்னதுன்னு நீங்களே பாருங்களேன், என்னது பனங்காவா நொங்காங்கிறத நீங்கள் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கமெண்ட் பண்ணிடுங்க. இதை அடிக்கிற வெயிலுக்கு ரெண்டு நொங்கை சாப்பிட்டுட்டு
நான் நொங்குங்கிறேன், நீ என்ன சொல்ற?
வெட்டுங்க பார்ப்போம். அது உள்றதுலேயே தெரியாதுன்னா நமக்கு
இங்க பாரு,
கடுக்கானா இருக்குமே.
கரெக்டான படம்.
அப்படியா? இப்போ இதான் இலை இதுன்னு நினைங்க.
வாவ்.
யாருக்கெல்லாம் நொங்கு பிடிக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் நொங்கு சாப்பிட்ருக்கீங்களா இல்லையாங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நொங்கு எப்படி சாப்பிடணுங்கிறத இன்னொரு நாள் தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நொங்கு எப்படி சாப்பிடணுன்னு தெரியாமல் ஸ்பூனை வச்சுலாம் சாப்பிட்றாங்க.
அது அடுத்த மாதமே வெட்ட ஆரம்பிச்சிடும்.
ஸோ அதை ஒரு நாள் தனியாகவே நம்ம வந்து வீடியோ போடுவோம். Okay, bye bye, see you.